ஆத்தூருக்கு அவுட்டரில் ஒரு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் லேண்ட் தேடிட்டு இருந்தீங்க இல்லையா? உங்களுக்காகவே சூப்பரான கார்னர் பீஸ் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம ஆத்தூர்லேருந்து சேலம் போகக்கூடிய பைபாஸ்லேருந்து எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லிவிடுவாங்க. சரிங்களா? ஆத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சரியாக ஆறு கிலோமீட்டர். நான் எனக்கு ஆத்தூர் டவுனுக்குள்ளே வேணாம், கொஞ்சம் அவுட்டரில் நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. சரிங்களா? நல்ல கார்னர் பீஸாக இருக்கக்கூடிய அருமையான இடம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. எவ்வளோ இடம் இருக்குது அப்படின்னா பதினெட்டு சென்ட் இருக்குங்க. ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ஆயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இதை தாண்டி நம்ம வந்துட்டு நிறைய ஊருக்கு போகக்கூடிய வழி இருக்கிறதுனால இந்த இடம் ஃப்யூச்சரில் நல்லா டெவலப் ஆகும். நீங்கள் நல்லா கடை கட்டி வாடகைக்கு விட்றீங்கன்னா நல்ல இன்கம் வரும். இல்லை இப்படியே நான் வாங்கி போட்டு வச்சுருக்கேன், ஃப்யூச்சரில் நான் ரீசேல் பண்ணேன் அப்படின்னாலுமே உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கக்கூடிய அருமையான இடம் தான் இந்த இடம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஆத்தூர்லேருந்து அவுட்டர் நல்ல டெவலப் ஆகக்கூடியது. சரிங்களா? பைபாஸ்லேருந்து கரெக்டாக எட்நூறு மீட்டரில் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் வாங்குங்க, விலை குறைச்சி பேசிக்க முடியும். Thank you.